ஸ்ரீ குமரகுருபரர் சுவாமிகள் அருளிச் செய்த மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் தாளப்பருவம் பாடல் இருபத்தி இரண்டு. தென்னந்தமிழின் உடன் பிறந்த சிறுகாலரும்ப தீயரும்பும் தேமா நிழற்கண் துஞ்சும் இளம் செங்கண் கயவாய் புனிற்றெருமை இன்னம் பசும்புல்கரிக்கல்லா இளங்கன்றுள்ளி மடித்தல நின்று இழி பால் அருவி உவட்டெறிய எரியும் திரைத்தீம் புனற்பொய்கை பொன்னங்கமல பசுந்தோட்டு பொந்தாதாடி கற்றை நிலா பொழியும் தரங்கம் பொறை உயிர்த்த பொன்போல் தொடுதோள் அடி புலஞ்சூட்டு அன்னம் பொலியும் தமிழ் மதுரைக்கரசே தாலோ தாலேலோ அருள் சூழ் கொண்ட அங்கையர்க்கண் அமுதே தாலோ தாலேலோ. இதன் பொருள், பாண்டிய மன்னனால் வளர்க்கப்பட்ட தமிழ் மொழி தோன்றிய பொதிய மலையில் ஒரு சேர தோன்றிய தென்றற்காற்று வீசுதலும் நெருப்பை போல் சிவந்த தளிர்களை தோற்றுவிக்கும் இனிய மாமரங்களின் நிழலில் உறங்குகின்ற இளமையான சிவந்த கண்களையும் பெரிய வாயையும் உடைய கன்று ஈன்ற அணிமையை உடைய எருமை மாடுகள் இன்னும் இளம்புள்ளையும் கடித்தறியாத சிறிய கன்றை நினைக்க தம் அடியினின்று தானே ஒழுகும் பால் அருவியானது பெருக்கெடுத்து வீச எரிகின்ற அலைகளையுடைய இனிய நீர் உள்ள பொய்கையில் உள்ள அழகிய பொன்போல் சிவந்த தாமரை மலரின் இனிய இதழின் பொன்னிறமான மகரந்தத்தை பூசி தொகுதியாய் நிலவைச் சொரியும் திருப்பாற்கடல் ஈன்ற திருமகளைப் போல் தோளால் இணைக்கப்பட்ட விரல் உள்ளதும் பொன்மயமான உச்சிக்கொண்டை உடையதுமாகிய அன்னப்பறவை நிறைந்திருக்கின்ற வளம் வாய்ந்த தமிழ் வளர்ந்த மதுரை நகரத்தில் உள்ள அங்கையர்க்கண் அரசியே தாலோ தாலேலோ அருளாகிய கருவை கொண்டுள்ள அழகிய கயல்மீன் போன்ற கண்களையுடைய அமுதம் போன்றவளே தாலோ தாலேலோ என்கின்றார்.